ஆளுங்கட்சிகளுக்கு மிகப்பெரிய ஒரு சவாலாகத்தான் அமைந்திருக்கின்றது. ஒன்று, மக்கள் வந்து ஒரு மாற்றத்தை விரும்புகின்றனர் அல்லது மக்கள் தங்கள் நாட்டின் நலனைத்தான் பிரதம முதன்மையாக கருதுகின்றனர் என்பதுதான் இந்த தோல்வியின் ஒரு வரி சுருக்கம். சேஞ்ச் பிகின்ஸ் now என்றுதான் அவரின் முதலாவது பேச்சில் அவர் கூறியிருக்கிறார். எந்த சேஞ்சை அவர் கொண்டு வரப் போகிறார் என்ற ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்கின்றது. இந்த தோல்வி வந்து அவர்களுக்கு முதலே கணிக்கப்பட்டது ஒன்று. ஆனால் இந்த தோல்விக்கு ஒரு இந்தியரை பொறுப்பாக்கி அவரின் மீது பழியை சுமத்தி அவரை கொண்டு விட்டு செய்ய வேண்டியவற்றை செய்துவிட்டு ஒரு படுதோல்விக்கும் அவரையே காரணமாக்கி அவரை தூக்கி எறிந்த வரலாற்றை தான் நான் இங்கு பார்க்கிறேன். பிரித்தானியாவில் இவர்கள் முதன்மையாக பல காரியங்களை ஆற்ற வேண்டிய ஒரு அழுத்தம் இவர்கள் மீது சுமத்தப்பட்டிருப்பதைத்தான் இந்த வெற்றி காட்டுகின்றது. தமிழ் இனத்தின் உரிமைக்காகவும் அந்த அந்த மக்கள் அங்கு பாதிக்கப்பட்ட மக்களின் நீதிக்காகவும் தொடர்ந்து அங்கு எங்கள் குரலாக ஒலிக்க வேண்டும். சரியானவர்களை சரியான கதிரைகளில் அமர்த்துவதன் ஊடாக நாங்கள் எங்கள் மக்களின் உரிமை போராட்டத்துக்கு ஒரு கணிசமான பங்களிப்பை வழங்கலாம்.
உயிரோடை தமிழோடு இணைந்திருக்கிறீர்கள். ILC Tamil. உயிரோடை தமிழில் அன்பர்களே, அரசியல் களம். இன்றைய அரசியல் கள நிகழ்ச்சியில் எங்களோடு பிரித்தானியாவிலிருந்து போரியல் ஆய்வாளர் அருஸ் அவர்கள் இணைகின்றார். வணக்கம் அருஸ் அவர்களே.
வணக்கம் ஞானி. அனைத்துலக உயிரோடை தமிழ் உறவுகளுக்கு அன்பு கலந்த வணக்கங்கள்.
இன்றைய அரசியல் கள நிகழ்ச்சியில் நாங்கள் பிரித்தானியாவில் நடந்து முடிந்த பொது தேர்தல் தொடர்பாக பார்ப்போம். கன்சர்வேட்டிவ் கட்சி 14 ஆண்டுகளாக ஆட்சியில் இருந்தார்கள். தொடர்ச்சியாக அவர்களுடைய ஆட்சியில் மக்கள் அதிருப்தியில் இருந்தார்கள். அதிருப்தியின் வெளிப்பாடாக தொழிற்கட்சி லேபர் பார்ட்டி பாரிய ஒரு வெற்றியை பெற்றிருக்கின்றது. 412 ஆசனங்களை பெற்றிருக்கின்றது. இது வரலாற்றில் ஒரு சாதனையாக பார்க்கப்படுகின்றது என்று கூறுகிறார்கள். கன்சர்வேட்டிவ் பார்ட்டியை பொறுத்தமட்டில் கடந்த 10 ஆண்டுகளாக அவர்களுடைய இருமாப்பு, கட்சிக்குள்ள உள்ள பிளவுகள் இவை எல்லாமே ஒரு அந்த கட்சியினுடைய வீழ்ச்சிக்கு முக்கிய காரணம் என்று ஆய்வாளர்கள் கூறுகிறார்கள். அது மட்டுமில்லாமல் இந்த தேர்தலில் தமிழ் வேட்பாளர் மூவர் களமிறங்கியிருந்தார்கள். அதில் ஒருவர் வெற்றி பெற்றிருக்கின்றார். அதை பற்றியும் கூட நாங்கள் பார்க்க போகின்றோம். அரசு அவர்களே, இந்த தேர்தல் தொடர்பாக நீங்கள் எவ்வாறு பார்க்கிறீர்கள்? 14 ஆண்டுகளுக்கு பின்னதாக தொழிற்கட்சி லேபர் பார்ட்டி இங்கே ஆட்சிக்கு வந்திருக்கின்றது. இது மாற்றத்தை ஏற்படுத்தும் என்று நம்புகிறீர்களா, அல்லது தொடர்ச்சியாக இருக்கின்ற நிலைமையே மக்கள் பார்க்க போகிறார்களா?
நல்ல கேள்வி. என்னென்று சொன்னால், ஒன்று தெரிகிறது, இந்த மேற்குலக நாடுகளின் தேர்தல் முறைமை, அதன் மக்கள் பங்களிக்கிற விதமும் மாற்றமடைந்து கொண்டு வருகின்றது. அண்மையில் இடம்பெற்ற ஐரோப்பிய ஒன்றிய தேர்தலாக இருக்கட்டும், அல்லது இனிமே தற்போது அண்மையில் இடம்பெற்ற பிரான்சின் தேர்தலாக இருக்கட்டும், அல்லது இப்போது பிரித்தானியாவின் தேர்தலாக இருக்கட்டும், ஒரு ஆளுங்கட்சிகளுக்கு மிகப்பெரிய ஒரு சவாலாகத்தான் அமைந்திருக்கின்றது. ஒன்று, மக்கள் வந்து ஒரு மாற்றத்தை விரும்புகின்றனர், அல்லது மக்கள் தங்கள் நாட்டின் நலனைத்தான் பிரதம முதன்மையாக கருதுகின்றனர் என்பதுதான் இந்த தோல்வியின் ஒரு வரி சுருக்கம். ஆனால் ஒன்று, இந்த தேர்தலை நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்களின் வாக்களிப்பு விகிதமும் குறைந்திருக்கின்றது. கிட்டத்தட்ட 60 விகிதமானவர்கள் 2019ஆம் ஆண்டுடன் ஒப்பிடும் போது கிட்டத்தட்ட 7.6 விகித வாக்குகள் குறைவாகத்தான் வீழ்ந்திருக்கின்றன. அப்ப ஒன்று, மக்கள் அதாவது இந்த அரசியல்வாதிகளில் நம்பிக்கை இழந்து விட்டதாக கருதலாம். அடுத்தது, இந்த கன்சர்வேட்டிவ் பார்ட்டியின் தோல்வி வந்து அந்த பார்ட்டியின் ஊழல், அதாவது போரிஸ் ஜோன்சன் தலைமையிலான கட்சி ஏற்படுத்திய ஊழல் என்று சொல்லியும், லிஸ் ட்ரஸ் தலைமையிலான கட்சி ஏற்படுத்திய பொருளாதார வீழ்ச்சி என்று சொல்லியும், ரிஷி சுனாக் வந்து இந்த அதாவது தன் வாக்குறுதிகளை காப்பாற்றவில்லை என்ற ஒரு நிலையும் ஏற்பட்டிருக்கின்றது. அது மட்டுமல்லாது பொருளாதாரத்தில் ஏற்பட்ட வீழ்ச்சி, கிட்டத்தட்ட பிரித்தானியா கிட்டத்தட்ட இப்போது 2.6 ட்ரில்லியன் பவுண்ட்ஸ்களுக்கு கடன்களாக பெற்றிருக்கின்றது. கடன் சுமை வந்து 2.6 ட்ரில்லியன் டாலர்கள். 2023ஆம் ஆண்டு அவர்கள் கட்ட வேண்டிய வட்டி பணம் மட்டும் 117 பில்லியன். இது வந்து 2021ஆம் ஆண்டுடன் ஒப்பிடும் போது டபுள் ஆகத்தான் இருக்கின்றது. இப்ப சுகாதாரத்துறையாக இருக்கலாம், பொது சேவைகளாக இருக்கலாம், அதில் கவனம் செலுத்தாததும், இப்ப உக்ரைன் போர் போன்றவற்றுக்கு நிதியை அள்ளி வழங்கியதும் வந்து இதில் இந்த தேர்தலில் கணிசமான அளவில் எதிரொலித்திருப்பதாகத்தான் கூறப்படுகின்றது. இப்ப ஸ்டாமரை பொறுத்தவரையில் அவர் வந்து இதில் வந்து வெற்றி பெற்றிருக்கிறார் என்றது கன்சர்வேட்டிவ் கட்சிக்கான ஒரு பனிஷ்மெண்டில் அவர் வெற்றி பெற்றிருக்கிறாரே தவிர அவரால் இதில் முழுமையாக வெற்றி பெற்றதாக கொள்ள முடியாது என்றுதான் கூறப்படுகின்றது. உதாரணமாக நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த ரிஃபார்ம் என்ற ஒரு கட்சியை வந்து நைஜல் ஃபெராஜ் வந்து ஆரம்பித்திருந்தார். நைஜல் ஃபெராஜை பொறுத்தவரையில் உங்களுக்கு தெரியும், கிட்டத்தட்ட 7 தடவைகள் போட்டியிட்டு தோல்வியடைந்து 8வது முறையாக நாடாளுமன்றம் இப்போது சென்றிருக்கின்றார். அதாவது தொடர்ச்சியாக 7 தடவை. அப்ப இப்ப நீங்கள் பாத்தீங்கன்னா வாக்கு விகிதத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் தொழிற்கட்சி வந்து 9.7 மில்லியன் வாக்குகளை பெற்றிருக்கின்றது. கன்சர்வேட்டிவ் வந்து 6.8 மில்லியன் வாக்குகளை பெற்றிருக்கின்றது. லிப்டெம்ஸ் வந்து 3.5 மில்லியன் வாக்குகள், 71 சீட். ஆனால் ரிஃபார்ம் கட்சி 4.1 மில்லியன் வாக்குகளை பெற்று 4 சீட்டுகளை பெற்றிருக்கின்றது. இப்ப நீங்கள் இந்த ரிஃபார்ம் கட்சியை பொறுத்தவரையில் இது வந்து கன்சர்வேட்டிவ் கட்சியை உடைப்பதற்காக கொண்டு வரப்பட்டதாக, அதாவது அவர்கள் எவ்வாறு கூறுகிறார்கள் என்று சொன்னால் கன்சர்வேட்டிவ் கட்சியின் வாக்குகளை சாப்பிட்டு விட்டது என்றுதான் இந்த இங்கத்தை ஊடகங்கள் கூறுகின்றன. உதாரணமாக நீங்கள் கன்சர்வேட்டிவ் கட்சி பெற்ற 6.8 மில்லியன் வாக்குகளையும் ரிஃபார்ம் கட்சி பெற்ற 4.1 மில்லியன் வாக்குகளையும் கூட்டினால் கிட்டத்தட்ட 11 விகித வாக்குகள் லேபர் கட்சி பெற்ற வாக்கை விட கூடுதலான வாக்குகளை இவர்கள் பெற்றிருக்கலாம். அப்ப இது வந்து ஒரு உடைவாகத்தான் பார்க்கப்படுகின்றது. மற்றது கன்சர்வேட்டிவ் கட்சியின் லோவர் பெர்ஃபார்மன்ஸ் என்று காட்டப்படுகின்றது. ஆனால் பிரச்சனை என்னவென்று சொன்னால், இப்ப ஒன்றை கூறுகிறார்கள், ஸ்டாமர் ஒன்றை கூறுகிறார், சேஞ்ச் பிகின்ஸ் now என்றுதான் அவரின் முதலாவது பேச்சில் அவர் கூறியிருக்கிறார். இப்ப எந்த சேஞ்சை அவர் கொண்டு வர போகிறார் என்ற ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்கின்றது. இப்ப லேபருக்கும் ஒரு பிரச்சனை என்னவென்று சொன்னால், 3 தொகுதிகளில் 3 பிராந்தியங்களில் இந்த காசா பிரச்சனை காரணமாக மிகப்பெரிய சவால்களை சந்தித்ததாகவும், அதாவது காசா, அதாவது முஸ்லிம் மக்களின் வாக்குகள் வந்து மிகப்பெரிய அளவில் சவாலாக இருந்ததாக தான் கூறப்படுகின்றது என்னும் போது அவர்கள் தங்கள் கொள்கைகளை மாற்றியமைக்க வேண்டிய ஒரு அழுத்தத்தையும் இந்த தேர்தல் கொடுத்திருக்கின்றது. நீங்கள் அதற்கு உதாரணமாக நீங்க பார்த்தீங்கன்னா, இந்த கட்சி வெளியேற்றியது வந்து ஜெரமி கோபை, அவரை இந்த கட்சி தன் கட்சியிலிருந்து வெளியேற்றி இருந்தது. அவர் சுயேட்சையாக போட்டியிட்டு இந்த கட்சிக்கு எதிராக தான் வெற்றி பெற்றிருக்கின்றார். அது வந்து அதாவது அவர் பேசும்போது கூறியிருக்கின்றார், தான் வெற்றி பெற்றது ஏன் என்று சொன்னால் இந்த நாட்டுக்கும் என்ற தொகுதிக்கும் நான் நல்லது செய்வது.
ஜெர்மி கோபனை பொறுத்த மட்டில் ஒரு உண்மையான மனிதாபிமானம் கொண்ட ஒரு அரசியல்வாதியாகத்தான் பார்க்கப்படுகிறது. ஆனால் இந்த உலகத்தில் அவரை ஒரு காலமும் அவர்கள் தலைவராக தெரிவு செய்ய மாட்டார்கள். என்றால் இந்த உலகத்தில் இருக்கின்ற அரசியல்வாதிகள் இந்த உலகமே ஒரு போலியானவர்கள். ஆனால் ஜெர்மி கோபனை பொறுத்த மட்டில் அவருடைய கொள்கைகள், அவருடைய நடத்தைகள் யாவுமே மனிதாபிமான ரீதியில் தான் இருக்கின்றன. இப்ப நீங்கள் கூறினீர்கள், இப்ப கியஸ்டாமாவை பொறுத்த மட்டும் நீங்கள் கூறினீர்கள் கன்சர்வேட்டிவ் பார்ட்டியினுடைய இயலாமை தான் இவரை வெற்றி பெற வைத்தது என்று கூறுகிறீர்கள். இதே நேரத்தில் இப்போ ஒன்று நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், கன்சர்வேட்டிவ் பார்ட்டி கடந்த 14 ஆண்டுகள் ஆட்சியில் இருக்கும் பொழுது, குறிப்பாக கடந்த ஒரு 10 ஆண்டுகளுக்கு அல்லது ஒரு 7-8 ஆண்டுகளுக்கு ஒரு உசுப்பல் அரசியலைத்தான் அவர்கள் செய்து கொண்டு வந்தார்கள். இனி நீங்கள் கூறிய ஊழல் பெருந்தொற்று வந்த பொழுது எவ்வளவு ஊழல்கள் செய்தார்கள். ஆனால் ரிஷி சுனாக்கை பொறுத்த மட்டும் அவர் ஒரு தெரிவு செய்யப்பட்ட பிரதமராக இருக்கவில்லை. அவர் ரணில் விக்ரமசிங்கா போல் ஒரு சந்தர்ப்பத்தின் ஊடாகத்தான் அவர் தெரிவு செய்யப்பட்டார். அவரை கொண்டு வந்து சில காரியங்களை இந்த வெள்ளை இனத்தில் அவர்கள் நடத்தி விட்டார்கள். தந்திரமாக அவர்கள் நடத்தினால் அது வேறு விதமாக பார்க்கப்படும் என்பதை இவரினூடாக செயல்படுத்தி விட்டார்கள். அப்ப இவர் ஒரு தங்களுடைய காரியங்களை நடத்துவதற்காக அவருக்கு அந்த சந்தர்ப்பத்தை கொடுத்திருக்கிறார்கள் என்பதை தான் கூறுகின்றார்கள். இதே நேரத்தில் இப்ப லேபர் பார்ட்டி KeirStarmer அவர்கள் பிரதமராக பதவியேற்று விட்டார். இவருக்கு என்ன விதமான சவால்கள் முகம் கொடுக்க போகிறது என்றால், உலக ஒழுங்கு உலக ஓட்டங்களை பார்க்கும் பொழுது ஒரு ஸ்மூதான பயணமாக அமையப்போவதில்லை என்பது தெளிவாக தெரிகிறது. எவ்வாறு பார்க்கிறீர்கள்?
உண்மைதான். என்னென்று சொன்னால் நீங்கள் கூறியது போல ரிஷி சுனாக்கை அவர்கள் கொண்டு வந்து, ஏனென்றால் அவர்களுக்கு ஒன்று தெரிந்து விட்டது. இந்த தேர்தலை பொறுத்தவரையில் உங்களுக்கு ஒன்று தெரியும். இது கிட்டத்தட்ட செப்டம்பர் நவம்பர் மாதம் நடைபெற வேண்டிய தேர்தலை முன்னுக்கு வைத்ததும் என்னென்று சொன்னால் மிகப்பெரிய ஒரு வீழ்ச்சியை தடுப்பதற்காக, அதாவது படுதோல்வியை, அதாவது எதிர்க்கட்சி நிலையிலிருந்தும் இறங்காமல் இருப்பதற்காக தான் வைக்கப்பட்டது. ஆனாலும் அதெல்லாம் கணிக்கப்பட்டது. இந்த தோல்வி வந்து அவர்களுக்கு முதலே கணிக்கப்பட்டது ஒன்று. ஆனால் இந்த தோல்விக்கு ஒரு இந்தியரை பொறுப்பாக்கி அவரின் மீது பழியை சுமத்தி அவரை கொண்டு விட்டு செய்ய வேண்டியவற்றை செய்துவிட்டு ஒரு படுதோல்விக்கும் அவரையே காரணமாக்கி அவரை தூக்கி எறிந்த வரலாற்றை தான் நாங்கள் இங்கு பார்க்கின்றோம். அதை தெளிவாக அவர்கள் செய்து விட்டார்கள். அதற்கு பலிக்கடா ஆகியது வந்து ரிஷி சுனாக் தான் பலிக்கடாவாகியது. இப்போது அடுத்ததாக நீங்கள் பார்த்தீர்கள் சொன்னால் இப்ப கியர் ஸ்டார்மரை பொறுத்தவரையில் ஒன்றை கூறுகிறார்கள் என்னென்றால், இவன் ரிஷி சுனாக் அளவு, ரிஷி சுனாக்கை விட அவர் இந்த உள்ளூர் வழியில் உள்ளூரில் பாப்புலராக இருந்தாலும் அவரை பொறுத்தவரையிலும் இந்த வெளிவார கொள்கைகளாக இருக்கலாம், இஸ்ரேல் பாலஸ்தீன போராக இருக்கலாம், இதில் பாரிய அளவு மாற்றங்கள் வரப்போவதில்லை. ஆனாலும் இந்த கன்சர்வேட்டிவ் கட்சியை ஆடிய அளவுக்கு இவரால் ஒன்றும் செய்ய முடியாது. அதற்கு இந்த தேர்தல் முடிவுகள் நல்லொரு உதாரணமாக அமைந்திருக்கின்றது. ஒன்று, நீங்கள் கூறியது போல ஜெரமி கோவைனின் வெற்றி. இப்ப 2017ஆம் ஆண்டு கூட ஜெரமி கோவைன் வந்து அவர் அந்த 2017ஆம் ஆண்டு பெற்றதை விட ஸ்டாமர் வந்து ஒரு மார்ஜினல் வெற்றியைத்தான் பெற்றிருக்கிறார் என்றுதான் கூறியிருக்கிறார்கள். இப்போ உதாரணமாக நீங்கள் பாருங்கள், 4.11 மில்லியன் வாக்குகளை பெற்ற ரிஃபார்ம் வந்து 4 சீட்டை வைத்திருக்கிறது. ஆனால் 3.5 மில்லியன் வாக்குகளை பெற்ற லிபரல் டெமோக்ராட்டிக் வந்து 71 சீட்டுகளை வைத்திருக்கின்றது. இது அந்த உண்மையில் வாக்கு வந்து ரிஃபார்ம் தான் அதிகமாக இருக்கு.
ஆனால் அதில் ஒன்று தெளிவாக வந்தது என்னவென்றால், அந்த எதிர்ப்பை காட்ட வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த நீங்கள் கோருகின்ற ரிஃபார்ம், அதாவது நாஜல் ஃபராஜ் அவர்களுடைய அந்த கட்சிக்கு வாக்களித்திருக்கிறார்கள் என்று தெரியும்.
இவ்வாறான
இதெல்லாம் ஒரு தற்காலிகமாக பார்க்கப்படுகிறது என்று கூறுகிறார்கள். அப்படி பார்க்கலாமா?
தற்காலிகமாக பார்க்கப்படுவது என்பதை விட இந்த இப்போது தேசியவாதம் வந்து பல நாடுகளில், ஐரோப்பிய ஒன்றியத்திலும் அதுதான் முதன்மைப்பட்டு கொண்டு வருகின்றது. இப்ப இங்கும் வந்து அதனைத்தான் கட்டி வளர்க்கிற அளவுக்கு வந்து கொண்டிருக்கின்றது. இரண்டு பிரதான கட்சிகளிலும் மக்கள் நம்பிக்கை இழந்தவர்களாகத்தான் இருக்கிறார்கள். அப்ப இப்ப உதாரணமா பாத்தீங்கன்னு சொன்னால் இந்த ரிஃபார்ம் கட்சி கிட்டத்தட்ட லேபர் கட்சியின் அரைவாசி வாக்குகளை பெற்றிருக்கின்றது. ஆனால் சீட்டுகளை தான் அவர்கள் பெற முடியவில்லையே தவிர, அப்ப அவர் ஒன்று ஓ
அதான் வீதாசாரம் வந்து ஒரு கணக்குக்குத்தான் எத்தனை ஆசனங்கள் என்பது தானே அங்கே தேவை இல்லையா?
ஓ தேவையோ. அப்ப அதைத்தான் அவர் கூறுகிறார் என்னென்றால் 2029ஆம் ஆண்டு மிகப்பெரிய ஒரு சவாலாக இருக்கும் இந்த கட்சி வந்து லேபர் கட்சிக்கு என்று சொல்லி. அப்ப இப்ப இவர்களுக்கு பல அழுத்தங்கள் இருக்கின்றன. ஒன்று இந்த சவால், அடுத்ததாக இப்ப காசா பிரச்சனை தொடர்பாக முஸ்லிம் மக்களின் வாக்கு பல இடங்களில் இவர்கள் முஸ்லிம் மக்களிடம் தோல்வியை கண்டிருக்கிறார்கள் அல்லது பெரிய பெரிய சவாலை சந்தித்திருக்கிறார்கள். சில இடங்களில் 500 வாக்குகளால் 100 வாக்குகளால் தான் முஸ்லிம் சுயேட்சை வேட்பாளர்களிடமிருந்து வெற்றி பெற்றிருக்கிறார்கள். அது மிக முக்கிய அவர்களே அவ்வாறுதான் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். இவன் பாதுகாப்பு செயலாளர் கூட தோல்வி அடைந்திருக்கின்றார். இந்த நிலைமை வந்து இவர்களுக்கு ஒரு சவாலான நிலைமையாகத்தான் இருக்க போகின்றது. அடுத்ததாக உள்ளூர்
பாதுகாப்பு செயலாளர் மட்டுமில்ல, தற்காலிகமாக மூன்று வாரத்துக்கு வந்த பிரதமரும் தோத்து விட்டார். லிஸ் ட்ரஸ்ட் என்பவரும் தோத்து விட்டு விட்டார் இல்லையா?
அவரும் தோத்திருக்கின்றார். அப்படி கன முக்கிய புள்ளிகள் இதில் தோல்வி அடைந்திருப்பதும் வந்து அந்த இவர்களின் திட்டங்கள் ஒன்றும் மக்களுக்கு அது போய் சேரவில்லை அல்லது மக்களுக்கு நன்மை பயக்கவில்லை என்பதுதான். அப்ப இதை முற்று முழுதாக இவர்கள் புறக்கணிக்க முடியாது. இப்போது இருக்கிற லேபர் பார்ட்டியை பொறுத்தவரையில் இது ஒரு சந்தர்ப்பமாக கொடுத்திருக்கிறார்கள் 14 வருடங்களுக்கு பிற்பாடு. அப்ப இதனை இவர்கள் வலுவாக பயன்படுத்த வேண்டும் என்று சொன்னால் இவர்களை பொறுத்தவரையில் பிரித்தானியாவில் இவர்கள் முதன்மையாக பல காரியங்களை ஆற்ற வேண்டிய ஒரு அழுத்தம் இவர்கள் மீது சுமத்தப்பட்டிருப்பதைத்தான் இந்த வெற்றி காட்டுகின்றது.
உண்மையாக நீங்கள் ஒரு கட்சிக்கு ஒரு தடவை நீங்கள் அவருக்கு ஆட்சிக்கு வருவதற்கு இடம் கொடுக்கலாம். இரண்டாவது தடவை வருவதற்கு அவர்கள் முதலாவது தடவை எவ்வாறு செய்தார்கள் என்று பார்த்து இரண்டாவது தடவை கொடுக்கலாம். எவ்வளவு நல்லா செய்தா என்ன, கூடா செய்தா என்ன, மூன்றாவது தடவை கொடுத்தீர்கள் என்றால் தங்களுடைய வண்டவாளங்களை, தங்களுடைய உசுப்பல் அரசியலையும் தங்களுடைய ஆணவத்தையும் வெளிப்படுத்தும் அரசியலைத்தான் நாங்கள் உலக நாடுகளில் பார்த்திருப்போம். அதே மாதிரி மார்கரெட் தாட்சர் இருந்த காலத்தில் உங்களுக்கு நல்ல ஞாபகம் இருக்கும். டோனி பிளேயருடைய காலத்தில் எவ்வாறு இருந்தது என்று நாங்கள் இங்கே பார்க்கலாம். இனி பெரிய அமைச்சர்களாக இருந்தவர்களே தங்களுடைய ஆசனத்தை இழந்து விட்டார்கள் என்று நீங்கள் கூறும் பொழுது, முதல் தடவையாக தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினராக இங்கே பிரித்தானியாவில் உமாகுமரன் அவர்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். 2019ஆம் ஆண்டும் அவர் தேர்தலில் நின்றிருந்தார், ஆனால் வெற்றி பெறவில்லை. எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கின்றது, உயிரோடை தமிழின் கலையகத்துக்கு வந்திருந்தார், அவரை நாங்கள் செவிகண்டிருந்தோம். இந்த தடவை அவர் சரியான சந்தர்ப்பத்தில் சரியான ஒரு சந்தர்ப்பம் கிடைத்திருக்கிறது. இது எவ்வளவு முக்கியம் என்று நீங்கள் கருதுகிறீர்கள் உமாகுமரன் அவர்களுடைய வெற்றி?
உண்மைதான் என்று சொன்னால் தமிழ் மக்களின் ஒரு குரலாக அவர் அங்கு இருக்க வேண்டும். தமிழ் மக்கள் பெருமளவில் இங்கு வாழ்கின்றோம். கிட்டத்தட்ட 5 லட்சம் மக்கள் என்று சொன்னால் கிட்டத்தட்ட 2 லட்சம் மக்களாவது வாக்குரிமை கொண்டவர்களாக இருப்பார்கள், 2.5 லட்சம் மக்களுக்கு மேற்பட்டவர்கள். ஆனால் பிரச்சனை என்னவென்று சொன்னால், இப்ப கனடா வேற நாடுகளைப் போல அல்ல, அது இங்கு மக்கள் பிரிந்து வாழ்வதால் வெவ்வேறு தொகுதிகளில் ஸ்ப்ரெட் பண்ணி இருப்பதால் தான் அந்த வாக்கை நாங்கள் வந்து ஒருங்கிணைக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. ஆனாலும் அந்தந்த தொகுதிகளில் இப்போது இவர் இந்த ஒரு தொகுதியில் நின்று வெற்றி பெற்று காட்டியது வந்து ஏனைய கட்சிகளுக்கு ஒரு உந்து சக்தியாக இருக்கும். இனிமேல் ஈழத்தமிழர்களை நிறுத்த வேண்டும் மற்ற ஏனைய இடங்களில் என்று சொல்லி என்ன ஒரு உந்து சக்தியை கொடுக்கும். அப்ப அதனை நாங்கள் கச்சிதமாக பயன்படுத்தி இயலுமானவரை எங்களின் பிரதிநிதிகளை உள்ளுக்கு அனுப்புவதற்கு முயற்சிகளை செய்ய வேண்டும். அடுத்தது அங்கு போவதால் இப்ப உதாரணமா நீங்க பாருங்கள், சிங்களவர்கள் பெருமளவில், அதாவது முன்னைய காலங்களில் சிங்களவர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருந்திருக்கிறார்கள் பிரித்தானியாவில். அவர்கள் கடும் புரொபகண்டாவை மேற்கொண்டிருந்தார்கள். இந்த விடுதலை புலிகள் மீதான தடையாக இருக்கலாம், அல்லது தமிழ் மக்களுக்கு எதிரான பிரித்தானியாவின் நடவடிக்கைகளில் அவர்களின் பங்கு கணிசமாக இருந்தது. அவர்கள் உள்ளுக்கு ராஜதந்திரிகளுடன் அவர்கள் தங்களுக்குள்ள உறவுகளை பயன்படுத்தி மிக கணிசமான மாற்றங்களை மேற்கொண்டிருந்தார்கள். அதை கவுண்ட பண்ணுவது, அவ்வாறான ஒரு நிகழ்வுகளை எதிர்காலத்தில் கவுண்ட பண்ணுவதற்கு எங்களின் பிரதிநிதிகளும் நாடாளுமன்றத்தில் இருக்க வேண்டிய ஒரு அவசியம் இருக்கின்றது. இப்ப உமாகுமரன் போனதுக்கு நாங்கள் உயிரொலி தமிழாக வானொலியாக இருக்கலாம், நாங்கள் வாழ்த்துக்களை தெரிவிப்பது முதலாவது. அடுத்தது அவர் வந்து எங்களுக்கு எங்கள் தமிழ் இனத்தின் உரிமைக்காகவும் அந்த அந்த மக்கள் அங்கு பாதிக்கப்பட்ட மக்களின் நீதிக்காகவும் தொடர்ந்து அங்கு எங்கள் குரலாக ஒலிக்க வேண்டும் என்பதுதான் எங்கள் தாழ்மையான வேண்டுகோளாக இருக்கின்றது. எங்கள் குரலாக ஒலிக்க வேண்டும். அடுத்தது சிங்கள தரப்பு கொண்டு வருகின்ற ஒவ்வொரு நகர்வையும் வேலைக்கு அறிந்து அதனை எவ்வாறு கவுண்டர் பண்ணால் அதனை எவ்வாறு முறியடிப்பது என்பதில் அவர் தீவிரமாக செயற்பட வேண்டும் என்பதும், உண்மையில் அவர் தனது தொகுதிக்கு உழைப்பது ஒரு புறம் இருக்க எமது மக்களுக்காகவும் குரல் கொடுக்க வேண்டும் என்பது முக்கியமானது ஒன்று. இந்த வருடம் அவர் உண்மையில் தெரிவு செய்யப்பட்டிருப்பது வந்து மிக மிக இன்று ஜூலை 5ஆம் நாள் தமிழ் மக்களை பொறுத்தவரையில் ஒரு மிக முக்கியமான நாள். இந்த நாளில் இந்த செய்தி வந்ததும் எங்களுக்கு ஒரு சந்தோஷமான செய்தி. ஆனால் அவர்களுடன் ஒற்றுமையாக நாங்கள் ஏனைய தொகுதிகளிலும் எதிர்வரும் காலங்களில் உள்ளூராட்சி தேர்தலாக இருந்தாலும் நாடாளுமன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி, எமக்கு கிடைக்கின்ற இந்த சந்தர்ப்பங்களை நழுவ விடாது அதனை சரியாக பயன்படுத்தி சரியானவர்களை சரியான கதிரைகளில் அமர்த்துவதன் ஊடாக நாங்கள் எங்கள் மக்களின் உரிமை போராட்டத்துக்கு ஒரு கணிசமான பங்களிப்பை வழங்கலாம்.
ஒரு எதிர்பார்ப்பை நாங்கள் இங்கே மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும். அவர் தெரிவு செய்தவுடன் உடனடியாக எல்லாவற்றையுமே கொண்டு வந்து தரக்கூடியதாக இருக்க போகுது என்று நாங்கள் எதிர்பார்க்கக்கூடாது. அவரால் தமிழ் மக்களுக்கு தேவையான விடயங்கள் யாவற்றையுமே உடனடியாக நிறைவேற்ற முடியும் என்று யாருமே தயவு செய்து எதிர்பார்க்காதீர்கள், அழுத்தத்தை கொடுக்காதீர்கள். கட்டம் கட்டமாக மெது மெதுவாகத்தான் இந்த விடயங்களை நகர்த்த வேண்டும், தந்திரமாக நகர்த்த வேண்டும். எங்களுடைய அமைப்புகள் இவர் மீது அழுத்தங்களை கொடுத்து அல்லது அமைப்புகள் தங்களுக்கு இடையில் அவர் நாங்கள் சொல்வதை கேட்கின்றார், இவர் நாங்கள் அப்படியெல்லாம் போகாதீர்கள். இதிலிருந்து பெரிய உங்களுக்கென்று ஒரு கிரெடிட்டை தேடாதீர்கள். அவரை சுயமாக செயற்படுத்த விடுங்கள். துறைசார் நிபுணர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் மெது மெதுவாக சில விடயங்களை புகுத்தும் பொழுது பக்குவமாக நிதானமாக செயல்பட வேண்டிய நேரம். இல்லை என்றால் வெறுமனவே இருக்கின்றதையும் இல்லாமல் போகும் ஒரு நிலைமையைத்தான் நான் அதை கூறுவதற்கு காரணம் என்னவென்றால், அரசர்கள் ரிஷி சுனாக் அவர்கள் பற்றி நீங்கள் கூறினீர்கள், அவருடைய கட்சியை பற்றி கூறினீர்கள். அந்த கட்சியில் வந்து தன்னிச்சையாக செயல்பட்டது. போரிஸ் ஜான்சனா இருக்கட்டும், லிஸ் ட்ரஸா இருக்கட்டும், அல்லது ரிஷி சுனாக்கா இருக்கட்டும், அவர்களுக்கிடையில் ஒரு ஆணவம், ஒரு உசுப்பலேத்தும் அரசியலை, கேலி கூத்தாக மற்றவர்களை பார்க்கும் ஒரு அரசியலை செய்தது. இனி பொய் கூறுவது உங்களுக்கு தெரியும், பெரும் தொற்று வந்த பொழுது எவ்வளவு பொய் கூறினார்கள். ஆனால் அந்த ஒற்றுமை இல்லாமல் அதுதான் ஒரு முக்கிய காரணம், எங்களை மக்கள் தண்டித்திருக்கிறார்கள் என்று இங்கே கன்சர்வேட்டிவ் கட்சியினுடைய மூத்த உறுப்பினர்கள் கூறுகிறார்கள். இது தமிழ் அரசியல்வாதிகளுக்கு ஒரு பாடத்தை கற்றுக் கொடுத்திருக்கின்றது என்று நீங்கள் கருதுகிறீர்களா?
உண்மைதான். என்னென்று சொன்னால் தமிழ் அரசியல்வாதிகளுக்கு இது ஒரு நல்ல ஒரு பாடம். என்னென்று சொன்னால் மக்கள் தண்டிப்பார்கள் என்பதை இதன் மூலம் எடுத்து காட்டுகின்றனர். இங்கிருக்கின்ற கார்டியன் பத்திரிகை கூட என்னென்று கூறுகின்றது, அந்த கன்சர்வேட்டிவ் தோல்வியை பனிஷ்மெண்ட் என்றுதான் கூறுகின்றது, அவர்கள் செய்த தவறுக்கான தண்டனை. ஆனால் இதனை தமிழ் மக்களும் உண்மையில் இதனை கையில் எடுக்க வேண்டும். இப்ப தற்போதைய உலக ஒழுங்குல வந்து நீங்கள் இந்த மேற்குலகத்தில் இடம்பெறுகின்ற தேர்தல்களை நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் அந்த மக்கள் இப்போது தண்டிக்க துணிந்து விட்டார்கள். ஒன்று, ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை இழக்கிறார்கள் என்பதும் ஒரு புறம் இருக்கின்றது. அதனைத்தான் ஒரு ஊடகம் ஒன்று சொல்லியிருக்கின்றது, 1996ஆம் ஆண்டு ரஷ்யாவில் இருந்த ஜனநாயகம் போன்ற ஒரு நிலைமைதான் தற்போது மேற்குலகத்துக்கு மெல்ல மெல்ல வந்து கொண்டிருக்கிறது என்று சொல்லி. இப்ப 60% மக்கள் தான் வாக்களித்திருக்கிறார்கள் என்னும் போது கூட மக்கள் அதனை புறக்கணிக்கிறார்கள், ஒன்று நம்பிக்கை இழந்து விட்டார்கள் என்று ஒன்று இருக்கின்றது. வாக்களிக்கிற மக்களும் இவர்களுக்கு ஒரு தண்டனை கொடுக்க வேண்டும் என்ற மனநிலையில் வாக்களிக்கிறார்கள் என்பது ஒன்று. ஆகவே இந்த தேர்தல் முறைமைகள் மாற்றம் அடைந்து கொண்டு வருகின்றது. இப்ப இந்தியாவில் இடம்பெற்ற தேர்தலிலும் ஒரு பனிஷ்மெண்டை நீங்கள் பார்த்திருக்கலாம். அப்ப இது வந்து மெல்ல மெல்ல எல்லா நாடுகளிலும் எதிரொலிக்க போகின்றது என்பது தமிழ் அரசியல்வாதிகளையும் இதன் மூலம் அந்த பாடத்தை கற்றுக்கொண்டு அதற்கு ஏற்ற மாதிரி தங்களை இனியாவது மாற்றி அமைத்து தமக்கு வழங்கப்பட்ட பணியையாவது கடமையை செய்தார்களாக இருந்தால் அது உண்மையில் போற்றத்தக்கபடி.
நிச்சயமாக இந்த பிரித்தானியாவில் நடந்து முடிந்த 2024ஆம் ஆண்டு தேர்தல், அந்த தேர்தலில் முதல் தமிழ் பெண்மணியாக தமிழராக நாடாளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார் உமா குமரன் அவர்கள். அவர்களுக்கு நாங்கள் வாழ்த்திக் கொண்டு தன்னால் என்ற முயற்சியை எடுக்க வேண்டும். ஆனால் எங்களுடைய அமைப்புகள் அவருக்கு அழுத்தத்தை கொடுக்காமல் புத்திஜீவிகள், அமைப்புகளை விட புத்திஜீவிகள், துறைசார் நிபுணர்கள் அவர்கள் ஆலோசனைகள் வழங்குவார்களாக இருந்தால் இப்படியே அடுத்தடுத்த சந்ததி, எங்களுடைய சந்ததிகள் இங்கே வந்து நாடாளுமன்றம் செல்வார்கள் என்றால், இப்ப பாருங்கள், பிரித்தானியாவுடைய சுகாதார சேவையில் எவ்வளவு தமிழர்கள் இருக்கின்றார்கள். அதே போல் அரசியல் துறையிலும் படித்துக் கொண்டிருக்கின்றார்கள், நிறைய பேர் இருக்கிறார்கள் எங்களுடைய தமிழ் உறவுகள். அவர்கள் எல்லோரும் படிப்படியாக வருவதற்கு இது ஒரு தளமாக அமைக்கப்படுகின்றது. பொறுப்போடு எங்களுடைய உறவுகள் செயற்படுவார்கள் என்று பணிவாக கேட்டுக்கொண்டு இன்றைய அரசியல் கள நிகழ்ச்சியை இத்தோடு நிறைவு கொண்டு வருவோம். நன்றி, வணக்கம் அரசர்களே.
நன்றி, வணக்கம்.